உடனே அல்லா உதவி வராது வெரி ஃபைனல் மூமெண்ட் நெருப்புல போட்ட பிறகு நெருப்பு கூடாது கத்திய கொண்டு போய் கலத்து கிட்ட வைக்கிற வேணாம் பண்றான் அல்லாஹ் குழந்தைய விட்டுட்டு போன பிறகு ஜெம் ஜெம் பிறகுது அல்லாஹுடைய நெல்லடியா சோ ரசூலுல்லா அங்க போன பிறகு எந்த கட்டும் யுத்தத்துக்கு வந்த பிறகு லாஸ்ட் மூமெண்ட்ல அல்லாஹ் காத்தனுப்புறேன் அல்லாட உதவி லாஸ்ட் அவர் அந்த டைம் வரைக்கும் பொறுமையா ஸ்டைனு பிஸ்ஸபரி வஸ்ஸலா பொறுத்து கொண்டு தொழுது கொண்டே இருந்தா ஏன் அல்லாஹ் என்ன கைவிட மாட்டான் என்று யார் நம்புறாங்களோ வ பஷிரி சாபிரீன் இதம் क्वेश्चन க ஆன்சர் யார் பொறுத்து கொண்டிருக்கறாங்க அவங்கள ஒரு நாளும் அல்லாஹ் கைவிட மாட்டான் மூஸா நபிக்கு மேப் தெரியாம நினைக்கிறீங்களா அந்த மக்கள் எடுத்துட்டு போற நேரம் எங்க எடுத்து போறாங்க குறுக்க கடல் வரும்னு உங்களுக்கு தெரியும் அல்லாஹ் போ சொன்ன ரூட் போங்க அவங்க திரும்பி கேக்கல யா அல்லாஹ் அந்த ரூட்ல போனா கடல் வரும் போங்க மூஸா